எங்கள் அப்பாவுடைய இனிமையான பாடல்களும் இதயத்தை தொடும் செய்திகளும் இன்றே உங்களை ஆண்டவர் இயேசு மேல் நம்பிக்கை வைக்க செய்யும். நிச்சயமாகவே முடிவுண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது.
தேடி வந்தார் தேவன், நாடி வந்தார், என்னில் வைத்த பேரன்பினால் புவி வந்தார். தேடி வந்தார் தேவன், நாடி வந்தார், என்னில் வைத்த பேரன்பினால் புவி வந்தார். பாவத்தை போக்கிடும் பலியாய் வந்தார். பாவத்தை போக்கிடும் பலியாய் வந்தார். பூவில் சாபத்தை தீர்த்திடும் சுதனாய் வந்தார். பாவத்தை போக்கிடும் பலியாய் வந்தார். பூவில் சாபத்தை தீர்த்திடும் சுதனாய் வந்தார். காணாத ஆட்டை தேடிடவே தேவன் காசினி மீதினில் பாசமாய் வந்தார். காணாத ஆட்டை தேடிடவே தேவன் காசினி மீதினில் பாசமாய் வந்தார். தேடி வந்தார் தேவன், நாடி வந்தார், என்னில் வைத்த பேரன்பினால் பூவே வந்தார். தேடி வந்தார் தேவன், நாடி வந்தார், என்னில் வைத்த பேரன்பினால் பூவே வந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எங்களுடைய நம்பிக்கையின் வாசல் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். மறுபடியுமாக உங்களை டிவி நிகழ்ச்சி மூலமாக சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தபடினாலே தேவாதி தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. ஆண்டவருடைய வசனத்தை நாம் வேத வசனத்தின் அடிப்படையிலே சில காரியங்களை ரெண்டு தவணையாக நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. வேத வசனத்தின் அடிப்படையிலே இந்த உலகத்திலே நாம் அநேக காரியங்களை தெரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு அநேக சந்தர்ப்பங்களை, சமயங்களை கொடுத்து வருகிறார். சரி, ஒரு பாடலை பாடி செய்திக்கு போவோமா? யூத வம்ச வழிதனிலே இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர். யூத வம்ச வழிதனிலே இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர். யூத வம்ச வழிதனிலே இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர். இவர் புத்தம் புதிய வித்தகரு, புதுமை செய்ய வந்தவர், பாவம் போக்க மனிதனாக பிறந்தவர். அல்லேலுயா. யூத வம்ச வழி தனிலே இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர். மாட்டுத் தொழுவம் கண்டு கொண்ட மன்னவர், நம்மை மனிதனாக மாற்ற வழி சொன்னவர். மாட்டுத் தொழுவம் கண்டு கொண்ட மன்னவர், நம்மை மனிதனாக மாற்ற வழி சொன்னவர். உன்னை மீட்க விண்ணை விட்டு வந்தவர், ஆ உன்னை மீட்க விண்ணை விட்டு வந்தவர், நம் உள்ளத்தினில் என்றென்றும் உள்ளவர், நம் உள்ளத்தினில் என்றென்றும் உள்ளவர். யூத வம்ச வழிதனிலே இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர். இவர் புத்தம் புதிய வித்தகரு, புதுமை செய்ய வந்தவர், பாவம் போக்க மனிதனாக பிறந்தவர். அல்லேலுயா. யூத வம்ச வழி தனிலே இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர். தேவதூதர் போற்றுகின்ற மன்னவர், தூய மறுமலர்ச்சி வாழ வழி சொன்னவர். தேவதூதர் போற்றுகின்ற மன்னவர், தூய மறுமலர்ச்சி வாழ வழி சொன்னவர். பாவநாசராய் போதனை செய்தவர், ஆ பாவநாசராய் போதனை செய்தவர், நம் பாவத்தை தீர்க்க வந்த ஆண்டவர், நம் பாவத்தை தீர்க்க வந்த ஆண்டவர். யூத வம்ச வழிதனில இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர். இவர் புத்தம் புதிய வித்தகரு, புதுமை செய்ய வந்தவர், பாவம் போக்க மனிதனாக பிறந்தவர். அல்லேலுயா. யூத வம்ச வழி தனில இயேசுநாதரு உலக வாழ வழியை கண்டவர்.
உலக வாழ வழியை கண்டவர். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அருமையான பொக்கிஷம் திருமறை. இறைவன் இங்கே மறைந்திருக்கிறார். Sacred, secret, secret, sacred. If you open the Bible, God is ready to speak with us. இறைவன், தேவன், கடவுள், தயாபரன், பராபரன் நம்மோடு கூட பேசுகிற ஜீவனுள்ள வார்த்தைகள் அடங்கிய திருமறை சத்திய வேதம். இதை நம்ம ஒரு கதை புஸ்தகமாகவோ இதை மந்திர புஸ்தகமோ வைத்து நாம் உபயோகப்படுத்துவோமானால் இதை விட ஆபத்து உலகத்தில் எதுவும் கிடையாதுங்க. இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருமையான வாழ்க்கைக்கு அடங்கிய வேத வசனம். சரி, வசனத்தை கடந்து சொல்லுவோமா? அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, மனிதன் என்றைக்கு மேல் நோக்கி பார்க்க மறந்தானோ அன்றைக்கே மனித வர்க்கத்திற்கு மனித குலத்துக்கு வந்தது ஆபத்து. சைடில் பார்க்கறது, நேரில் பார்க்கறது, குனிஞ்சு பார்க்கறது ஆபத்துக்கு. மேல் நோக்கி பார்க்குற பார்வை மனித வர்க்கத்திற்கு மறந்து போனபடியினால தான் இவ்வளவு மனித வர்க்கத்துக்குள்ள சீரழிவு. ஆண்டவர் சொன்னார், என்னை நோக்கி பார், அப்பொழுது பிழைப்பாய். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாவதுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று வேத வசனத்தின் தந்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சரி, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒரு அருமையான சத்தியத்தை நாம் பார்க்க போகிறோம். தூய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. நம்முடைய மனக்கண்களை திறக்கும்படியாக ஜபத்தோடு பிரார்த்தனையோடு உங்கள் கையில் பைபிள் இருக்குமானால், பரிசுத்த வேதம் இருக்குமானால் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒரு அருமையான வசனத்தை வாசிக்கலாமா ஐயா? அம்மா வாசிக்கலாம். ஒன்றாம் அதிகாரத்திலே ஒரு அருமையான வசனம், இருபத்தி எட்டாவது இறை வார்த்தை நான் வாசிக்கிட்டுங்களா? பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமி நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி, நல்லா கவனிக்கணும் ஐயாம்மா, ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். நல்லா கவனிக்கணும். இந்த பரிசுத்த வேதாகம் ஈஸியாக புரியாதுங்க, எடுத்தவொடனே நமக்கு புரியாதுங்க. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இறைவன் மறைந்திருக்கிற செய்தி. ஐயா, அருளான தெய்வத்தை பொருள் கொடுத்து பார்க்க முடியாது. இறைவனை நம்ம நினைக்கிற இடத்துல வா அப்படின்னா வரமாட்டாருங்க. சரி, ஆதியாகமம் முதல் இடத்தில் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்தார் பாருங்க. வாயை திறந்தார், உலகம் உண்டாயிற்று. ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் படிக்க பாருங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தார், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. சரி, மூன்றாம் வசனம், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. உண்டாக்கடவுள் என்று சொன்னார், உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டாயிற்று, சூரியன் உண்டாயிற்று, சந்திரன் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் உண்டாயிற்று. பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களையும் தாவரங்கள், பூக்கள், பழங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தன்னுடைய வாயின் வார்த்தையினாலே உண்டாக்கினாருங்க. ஒரு சர்டிஃபிகேட் பண்ணுறாருங்க, நல்லது என்று கண்டார். நல்லா கவனிக்கணும் ஐயா அம்மா. நல்லது எப்பேற்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? வெளிச்சம் உண்டாக கடவுது மனிதனுக்கு நல்லது, நட்சத்திரங்கள் உண்டாக கடவுது மனித வர்க்கத்துக்கு நல்லது, இரவு நேரத்தில் நிலா மனித வர்க்கத்துக்கு நல்லது, பழங்கள், காய்கறிகள், மிருகங்கள், இயற்கை ஜீவராசிகள் மனித வர்க்கத்துக்கு நல்லது என்று கண்டு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணாருங்க. அவர் வாயை திறந்தார், உலகம் உண்டாயிற்று. நாம் போகிற இடத்துல வாயை திறந்தால் குடும்பம் ரெண்டாயிற்று. பார்த்தீங்களா? நம்ம எப்பேற்பட்ட ஆள் பார்த்தீங்களா? அவர் வாயை திறந்தார், உலகம் உண்டாயிற்றுங்க. இறைவன் நாம் போகிற இடத்துல வாயை திறந்தால் ஒன்றா போனால் ரெண்டாக தான் வருதுங்க. ஆண்டு சொல்லுகிறார், ஐயா புது வருஷம் பிறந்தாச்சு, ஒரு மாதம் முடிஞ்சு போகுது, சும்மா இரு, அவசியம் இல்லாமல் பேசாத, அனாவசியமாக பேசாத, பேச்சை சுருக்கு, பேச்சை குறை, மௌனம் சமூகத்துக்கு அடையாளம் என்று உலகத்தில் சொல்லுகிறார்கள். அமைதி என்றைக்குமே நமக்கு ஒரு பெரிய பவருங்க. எல்லாவற்றையும் பார்த்தார், படைத்தார், நல்லது என்று கண்டார். ஆண்டவர் கடைசியாக மனிதன் எப்படி தெரியுமா உண்டாக்கினார்? நல்லா கவனிக்கணும், வாசிக்கிறேன் பாருங்க. தேவன் நமது சாயலாகவும், நல்லா கவனிக்கணும் ஐயா அம்மா, ஆதி ஒன்றாவது இருபத்தாறு வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அப்போ நீங்களும் நானும் யாருடைய சாயலுங்க? We are the imagine of God. எவ்வளோ பெரிய சத்தியம் பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய சத்தியத்தை மனுஷன் மறந்துட்டு, நான் தேவனால் உண்டாக்கப்பட்டவன், இறைவனுடைய படைப்பு, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. கோயில் ஏதடா குளம் ஏதடா கொண்ட உள்ளமே கோயிலடா, கிடைத்தற்கரியது மானிட பிறவின்னு உலகத்தில் சொல்கிறான் பாருங்க. இறைவன் மனிதன் எப்படி உண்டாக்கினார்? அவருடைய சாயலாக, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும். யா பையன் போகிறான் பாரு, அப்பனை உரிச்சு வச்சு பிறந்துட்டாங்கிறான். புள்ள போகிறா பாரு, அம்மா ஜாட, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. அப்போ மனித வர்க்கத்தை இறைவன் எப்படி உண்டாக்கினார்? அவருடைய சாயல். பார்த்தீங்களா? வண்ண வண்ண மலர்கள் எல்லாம் வாழ்த்து கூறும் இயேசுவையே, வனங்களும் துதி செய்கையில் அவரை வாழ்நாளெல்லாம் துதித்திடுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் மனித வர்க்கத்தை என்ன அழகா, ஞானமா, புத்தியா அவருடைய சாயலாக நம்மை உண்டாக்கினார். இதில் ஏதுங்க நமக்கு ஜாதி, நமக்கு மதங்க? நல்லா கவனிக்கணும் ஐயா அம்மா. என்ன அருமையான தேவன் பாருங்க. மனித வர்க்கத்திற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். எப்பா நீ என்னுடைய பிள்ளை, பார்த்தீங்களா, நீ என்னுடைய சாயல் என்று சொல்லும்படியாக ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். சரிங்க, இந்த வார்த்தையை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்காவது கண்ணாடியில் நம்ம பார்க்குறோம், கண்ணாடியில் முகத்தை பார்க்குறோம், முகத்தில் இருக்கிற அழகை பார்க்குறோமா ஐயா? முகத்தை பார்க்குறோம், முகத்தில் இருக்கிற அழகு. ஐயா அழகு வேறு, அலங்காரம் வேறு. ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. அழகு வேறு, அலங்காரம் வேறு. இறைவன் மனிதனை அழகாகத்தான் உண்டாக்கினார். அதுக்கப்புறம் தான் மனுஷன் அலங்காரம், அலங்காரத்துக்குன்னே வந்துட்டாங்க. நல்லா கவனிக்கணும் ஐயா அம்மா. இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்க மனித வர்க்கத்துக்கு. மறுபடியும் அதே வசனம் வாசிக்கணும் பாருங்க. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி, இப்படியே போய்கிட்டே இருந்தால் பஸ் ஸ்டாண்டு வரும் தம்பி, பத்து கிலோமீட்டர்னு சொல்லி நடு ரோட்டில் விட்டு போகக்கூடிய ஆண்டவர் அல்ல. அவர் காட்டி விடுகிற ஆண்டவர், ஊட்டி விடுகிற ஆண்டவர். பாதியில் நிற்க வச்சுட்டு எக்கடே கட்டு போன்னு சொல்லக்கூடிய ஆண்டவர் அல்லையா? நல்லா கவனிக்கணுங்க. மனிதனை ஏமாற்றுகிறவன், மாறுகிறவன். ஒரு உளுந்த வடையை எடைக்கு வச்சா நூறு கிராம், அடுத்த நாள் வச்சு பாருங்க நூறு கிராம். மனுஷனை தராசில் வச்சு பாருங்க, நேற்று ஒரு புத்தி இன்னைக்கு ஒரு புத்திங்க. பார்த்தீங்களா? மனுஷனை எடை போடவே முடியாதுங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடிய மனுஷன். இப்பேற்பட்ட மனித வர்க்கத்துக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பரிசு பாருங்க. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்றாரு, ஆண்டு கொள்ளுங்கள், ரூலர், ஆண்டு கொள்ளுங்கள். ஆப்பிள் பழ தோட்டத்துக்கு போனால் நிறைய சாப்பிடலாம், நிறைய கையில் வச்சுக்கலாம். கேட்டுக்கு வெளியே ஒரு பழம் கூட வெளியே கொண்டு போக முடியாது. நாங்கள் காஷ்மீர் போனப்போ அருமையான ஆப்பிள் பழ தோட்டத்துக்கு போனோம். நிறைய கண்ணு கட்டினால அருமையான பழங்கள், நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் ஒன்று கூட எடுத்துகிட்டு வர முடியாதுங்க. இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம், ஆண்டு கொள்ளுங்கள், எல்லாம் உனக்கு தாம்பா. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், ஆகாயத்தில் பறக்கிற பறவைகள், கனிவர்க்கங்கள் எல்லாம் உனக்கு தாம்பா, ஆண்டு கொள்ளுங்கள். அன்றைக்கு பிள்ளைகளை நிலாவை பாரு, நிலாவை பாரு, காகத்தை பாரு, காகத்தை பாரு, இப்போ டிவியை பாரு, உருப்படுமா? உருப்பட உருப்படாது.
அன்றைக்கு இயற்கை காட்டி குழந்தையை வளர்த்தார்கள். ஞானமாக வளர்ந்தது, புத்தியாக வளர்ந்தது. அதனுடைய அழகே தனி. இப்போ டிவியை பாரு, சாப்பிட்டுட்டே இரு, பார்த்துக்கிட்டே சாப்பிடு, கெட்டு போகிறதுக்கு வழி எங்கேயும் போவேனா, வீட்டுக்குள்ளாரி வந்துருச்சுங்க. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேடி வந்தார் தேவன், நாடி வந்தார் என்னில் வைத்த பிறன்பினால் போவி வந்தார். தேடி வந்தார் தேவன், நாடி வந்தார் என்னில் வைத்த பிறன்பினால் புவி வந்தார். பாவத்தை போக்கிடும் பலியாய் வந்தார் பூவில், சாபத்தை தீர்த்திடும் சுதனாய் வந்தார். காணாத ஆட்டை தேடிடவே தேவன் காசினி மீதினில் பாசமாய் வந்தார். ஆண்டவர் மனித வர்க்கத்தை பார்த்து சொல்றாரு, ஆண்டு கொள்ளுங்களாப்பா, இந்த உலகத்தை நீ நல்லா இருக்கணும், சாப்பிடு, சந்தோஷமாயிரு என்று சொல்லி, உன் தலைவிதி போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மம், நீ எட்டு பிறவி ஏழு பிறவின்னு சொல்லி மனிதனை டிஸ்கரேஜ் பண்ணல. என்ன சொல்லி முடிக்கிறார் பாருங்க. நான் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தினமும் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இல்லை, ஞாபகத்தில்லைங்க, மறந்துடாதீங்க. ஆசீர்வாதத்துக்காக கூடத்துக்கு போகிறோம், ஆசீர்வாதத்துக்காக சர்ச்சுக்கு போகிறோம். ஐயா அதை மறந்துடு ஐயா. ஆதியாக ஒன்றாம் அதிகாரத்திலே மனித வர்க்கத்தை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார் ஐயா. மனித வர்க்கத்தை உண்டாக்கும் போதே அவர்களை ஆசீர்வாதமாகத்தான் உண்டாக்கி நீ நல்லா இருப்பான்னு சொன்னார். எப்பேற்பட்ட ஆண்டவர் பார்த்தீங்களா? இன்னும் நம்ம ஜெபம் பண்ணும்போது என்ன ஆசீர்வதியும் ஆசீர்வதியணும். நான் எங்கே போனாலும் சொல்லுவேன், இந்த ரிமோட் கண்ட்ரோல் அப்படி நிறுத்தம்மா, அப்படியே பழைய வாய்ப்பாடு ஒன்று ஒன்று ரெண்டு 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 மூணு மூணு பழைய வாய்ப்பாட்டை நிறுத்தப்பா. என்னை ஆசீர்வதித்தபடினாலே கோடான கோடி நன்றி. நேற்று ராத்திரி படுத்தோம், காலையில் எந்திரிக்க முடியலையே, வீட்டை விட்டு வெளியே போனோம், வீட்டுக்கு வந்து சேர முடியலையே. என்னை ஆசீர்வதித்தபடினால தான் ஆண்டவரே என்று சொல்ல முடியாத கிருபை செய்தார். இந்த வார்த்தை ஒன்று நினச்சிருக்குமா சகோதரனே சகோதரியே? ஆசீர்வதித்தார். இன்னைக்கு மனிதவருக்கு அந்த ஆசீர்வாதத்தை இழந்து காணப்படுகிறது. ஏன்? ஆண்டு கொள்ளுங்க என்று சொல்லி மனுஷன் அதை மறந்துட்டாங்க. மனுஷன் மறந்தான், இயற்கை பார்க்க மனுஷன் மறந்துட்டான். டவுன் லைஃபு டவுன் லைஃப்னு சொல்கிறான். டவுன் லைஃபு டவுன் லைஃபு பார்த்தீங்களா? எல்லாம் சிட்டியில் போகிறான், சிட்டியில் நோ பிட்டிங்கிறான். கிராமத்தை மக்கள் மறந்தார்கள். ஏன்? அங்கே இயற்கையான காற்று உண்டு, இயற்கையான இறைவனை பார்க்கலாம். பழைய காலத்தெல்லாம் அது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மாலை நேரத்தில் பெற்றோர்கள் அப்படி வாக்கிங் போவாங்க. எங்கே இயற்கையாக அப்படி பார்த்து போவாங்க, வாக்கிங் போவாங்க. இன்றைக்கி வாக்கிங்லாம் போக முடியலைங்க. எல்லாம் புருஷன் மனைவி துரத்தணும், மனைவி புருஷனை துரத்துற மாதிரி. அவர்களை ஆசீர்வதித்தார். அப்போ ஆசீர்வாதம் எங்கே இருக்குது? புதுசாக யாரும் ஆசீர்வதிக்க அவசியம் இல்லை. ஆண்டவர் மனித வர்க்கத்தை உண்டாக்கும் போது ஆசீர்வாதத்தோடு தான் அவர்களை உண்டாக்கினார். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே ஒரு அருமையான வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள், நல்லா கவனிக்கணும் ஐயாமா, அவர் தேவன் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். என்னை ஆசீர்வதி ஆசீர்வதி இந்த பழைய பஞ்சாங்கத்தை நிறுத்திட்டு என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த உலகத்தில் உனக்கு என்னப்பா குறை வச்சேன், ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி நீ நல்லா இருக்கணும், உனக்கு என்ன குறை? ஆனால் இன்னைக்கு மனித வர்க்கம் பாருங்க, இறைவனை வியாபார பொருளாக மாற்றிட்டான். ஜபத்தையும் வியாபார பொருளாக மாற்றியாச்சு, பிரார்த்தனையும் வியாபார பொருளாக மாற்றியாச்சு. ஐயா, அந்த சூரியனை பார்க்கறதுக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கிறோமா? இந்த சூரியனை பார்க்க வரிசையாக நிற்கிறோமா? இந்த சூரியனை பார்க்கறதுக்கு எங்கேயாவது ரிசர்வேஷன் உண்டா ஐயா? இறைவன் மனித வர்க்கத்திற்கு இயற்கை கொடுத்த நன்கொடை அப்பா. அதுதான் ஆண்டவர் சொன்னார், ஆகாயத்தில் பறக்கிற பறவைகளை கவனித்துப்பார், லிசன் கேர்ஃபுல்லி. அப்படி பார்க்க மறந்துட்டீங்கன்னா காட்டில் இருக்கிற மலர்களை பாருங்கிறார். அது உழைக்கிறதும் இல்லை, நூக்கிறதும் இல்லை. இனி அதை தான் பார்க்க போகிறோம். அப்போ உலகத்தில் இருக்க எல்லாவற்றையும் ஆண்டவர் உண்டாக்கி உருவாக்கி பார்த்து படைத்து உன் கையில் என் கையில் கொடுத்து நீ நல்லா இருப்பா. இப்படிப்பட்ட ஆண்டவர். அன்பே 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 ஆருயிர் உறவே ஆனந்தம் ஆனந்தமே. அன்பே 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 ஒரு நாள் உந்தையை கண்டேனையா, அந்நாள் என்னை வெறுத்தேனையா, உந்தையை பெரிதையா, உந்தையை பெரிதையா, உந்தையை பெரிதையா, உந்தையை பெரிதையா. மனித வர்க்கத்துக்கு இறைவன் கொடுத்திருக்க ஆசீர்வாதம் இயற்கை. இன்றைக்கி நாகரிகம் என்ற போர்வையிலே இயற்கையெல்லாம் மறைந்து காண, மனுஷன் இயற்கையை மறக்கிற சூழ்நிலை. என்னதான் நம்ம பாடுபட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் மனித வர்க்கம் இறைவனை பார்ப்பதற்கு இயற்கையை பாரப்பா, அது நமக்கு போதிக்கிறது. என்ன அழகான காற்று. என்னதான் நம்ம ஃபேன் போட்டாலுங்க, சுவிட்சு போட்டால் ஃபேன் சுற்றுது இல்லைங்க.
இயற்கையான காற்று வீட்டுக்குள்ளே இருக்குது. இந்த ஃபேனை செய்து சுற்றி நமக்கு கொண்டு வருது. ஃபேன் நமக்கு காற்று கொண்டு வரல, மறந்துடக்கூடாது. ஃபேன் போடுங்க, அப்போ தான் காற்று வரும். இயற்கையாக காற்று இருக்குதப்பா. இந்த ஃபேன் சுற்றும் போது காற்று நமக்கு சுற்றி சுற்றி நம்ம உடம்புல படுது. காற்று இல்லைன்னா மனுஷன் போச்சு, வெளிச்சம் இல்லைன்னா மனுஷன் போச்சு. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இப்பேற்பட்ட ஆண்டவர் நீ என்ன சாப்பிடணுன்னு சொல்லிட்டார். என்னென்ன சாப்பிடணும்? ஆதியா ஒன்றாம் அதிகாரம் நல்லா வாசிங்க பாருங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியா ஒன்றாம் அதிகாரத்திலே ஒரு அருமையான வார்த்தை, இருபத்தொன்பதாம் வசனம். பின்பு தேவன் பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரு கனி மரங்களாகிய சகல விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரம். இயற்கையை உண்டாக்கி ஆண்டவன் நீ என்னென்ன சாப்பிடணும்னு அன்றைக்கே சொல்லிட்டாருங்க. புரோட்டா, வால் போஸ்ட்டுக்கு ஒட்டுற மாவு புரோட்டா. அப்புறம் பஸ்ஸில் பஸ்ஸில் வண்டி லாரி பஸ் ஏன் போகாது? வயிற்றுல புரோட்டா. ஐயா மூணு நாளைக்கு முன்னாடி செஞ்சது சூடாக கொண்டு கொடுக்குறான் ஐயா. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் பூரா பாய்சன், ஆயுசு குறைஞ்சி போச்சுங்க. எல்லாம் பாய்சன் தான் சாப்பிட்றோம். ஃப்ரைட் ரைஸ் வயிறு அன்னைக்கு கட்டி சீரழிஞ்சு போச்சுங்க. எல்லாம் கவனிக்கணும் ஐயா அம்மா. நீ என்ன சாப்பிட்ணும் ஆதியா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொம்பது வசனம் சொல்லிட்டாருங்க. என்ன பாரு அன்பையான ஆண்டவர் பாருங்க. மட்டுமில்லை, மிருகங்கள் என்ன சாப்பிடணும் அதையும் சொல்லி, இல்லாட்டினா ஒன்றை என்னையும் சாப்பிட்றோம். இப்போ அப்படி தான் நடந்துக்கிட்டு கிடக்குதுங்க. வாசிக்கிறேன் பாருங்க. பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கு, ஆகாயத்தில் சகல பறவைகளுக்கும், பூமியில் ஊறும் பிராணிகள் யாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படி ஆயிற்று. மனுஷன் என்ன சாப்பிடணும், மிருகம் என்ன சாப்பிடணும் ஆண்டவர் அன்றைக்கே சொல்லிட்டாரு. இதெல்லாம் அன்றைக்கி நடக்குதா? ஏன்? மனுமக்கள் இறைவனை மறந்தார்கள். மனுமக்கள் இயற்கையை மறந்தார்கள். அதனால தான் வியாதி மேலே வியாதி. பிச்சைக்காரனுக்கு ப்ரெஷர் வரலையா ஐயா? சொத்து எவ்வளோன்னு கேட்கறதில்ல, சுகர் எவ்வளோன்னு கேட்குறான். பார்த்தீங்களா? ஏன்? இயற்கை மனிதன் மறந்தான். அதனால தான் இன்றைக்கி மக்கள் எல்லாம் டூர் போகிறாங்க. எங்கே? ஊட்டி, கொடைக்கானல், அங்கேயாவது போய் சமாதானமாக இருக்கலாம். வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறான் பாருங்க. வீட்டுக்கு வந்தால் பிரச்சனை. அன்பான ஆண்டோடைய பிள்ளைகளே, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இயற்கையை பார்ப்போம். ஆண்டவர் கொடுத்த அருமையானது. உனக்கு என்ன குறை வச்சாரு? பல வர்க்கங்கள், காய்கறிகள், இயற்கைகள் உனக்கு எனக்கு தான் கொடுத்தாரு. ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்தாருங்க. சும்மா இல்லைங்க. இவ்வேற்பட்ட உலகத்தில் இருக்கிற ஆண்டவர் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் பார்க்காவது மனித வர்க்கத்தை ஆசீர்வதித்தார். எப்பா நீ நல்லா இருப்பா, சாப்பிடு, நல்லா இரு என்று சொல்லி ஆசீர்வதித்தார். நீ நல்லா இரு, என்னை மறந்துடாத. சும்மா இல்லைங்க.
அருளானவா மெய் பொருளானவா, எங்கள் உயிரானவா, எங்கள் கருவானவா, இருளான உலகத்தில் ஒளியானவா, அருளானவா மெய் பொருளானவா, எங்கள் உயிரானவா, எங்கள் கருவானவா. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரெண்டு காரியம் சொல்லி முடிக்கப் போகிறேன். உலகத்தை பார், உனக்கு எனக்கு தான் அந்த உலகத்தை உண்டாக்கினார். நல்லது என்று கண்டார். நம்ம எப்படி யூஸ் பண்ணிட்டுருக்கிறோம்? மனுஷனை பார்க்குறோம், பெரிய பிரசங்க யாருங்க, அதான் பார்க்குறோம். மேல் நோக்கி பார்ப்போம், ஆகாயத்தை பார்ப்போம், சூரியனை பார்ப்போம், இயற்கை பார்ப்போம், இயற்கை காற்றை சுவாசிப்போம். அது நல்லது என்று கண்டார். உடம்புக்கு நல்லதுங்க, மனித வர்க்கத்துக்கு நல்லது. ஆசீர்வதித்தார். ஆசீர்வாதம் கூடத்துக்கு போனால் கிடைக்காது ஐயா. நீ உயிரோடு இருக்கிறது ஆசீர்வாதம், அதான் விசேஷம். நான் உயிரோடு இருக்கிறதே ஆசீர்வாதம். இப்போ நான் பேசிக்கொண்டிருக்கிற எனக்கு ஆசீர்வாதத்தை சொல்லுங்க என்று சொன்னால் ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன். இனி புதுசாக ஒவ்வொரு இடத்தையும் ஜெபம் பண்ணும்போது என்னை ஆசீர்வதி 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 இந்த பெக்கிங் பிரேயர் நம்ம விட்டுருங்க. என்னை ஆசீர்வதித்தபடினாலே உமக்கு நன்றி, என்னை உயிரோடு வைத்தபடியால் நன்றி. நேற்று ராத்திரி எத்தனை பேர் மேலே போயிட்டானே, நிமிந்து படுத்தவன் கமுந்து படுத்தா போச்சுங்களே. இப்பேற்பட்ட மனித வர்க்கத்துக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள நாட்கள்லாம். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரெண்டு காரியம் சொல்லி முடிக்கப் போகிறேன். ஆதியா ஒன்றாம் அதிகாரத்தை நல்லா வாசித்து பாருங்கள். எதுக்கு? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இயற்கை, மனுஷனே உனக்கு தான்பா, இதை ஆண்டு கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் உயிரோட இருக்கிற நாளாக நீ ஆண்டுகள்ப்பா, எதையும் ஆண்டு போக மாட்டார். எம்டியாக வந்து எம்டியாக தான் போக போகிறோம். இந்த உலகத்தில் இருக்கிறனால என்னை நினச்சிக்கப்பா. அதான் ஒரு பாட்டு உண்டு, நீ போகமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். சும்மா இல்லைங்க. உன் செய்களை கர்த்தருக்கு ஒப்புவி. முதல்ல நம்ம நினச்சிக்கணும். பிப்ரவரி மாதம் வந்தாச்சு, ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்ல கற்றுக்கணும். நேற்று ராத்திரி படத்தான் காலையில் எழுந்த உடனே ஆசீர்வாதம் முதல் படி உங்களுக்கு எனக்கு கொடுத்தாங்களா, கண் விழித்து இந்த உலகத்தை பார்க்குறாங்க. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வசனம் தியானம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள நாளெல்லாம் இயற்கையை பார்ப்போம். இயற்கை உண்டாக்கின ஆண்டவர் மாறுவதே கிடையாது. கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? வானத்தையும் பூமியும் அண்ட சராசரம் உண்டாக்கி இந்த உலகத்தில் இருக்கிற சகலத்தையும் மனித வர்க்கத்துக்காக உண்டாக்கி எங்களை ஆசீர்வதித்த தெய்வமே, நாங்கள் மேல் நோக்கி பார்க்கிற பார்வை எங்களுக்கு தாருமப்பா. மனிதர்களை அல்ல, வலது பக்கம் இடது பக்கம் அல்ல, மேல் நோக்கி பார்க்கும்போது நீர் இந்த உலகத்தை எவ்வளோ அழகாக உருவாக்கி எங்களுக்கு கொடுத்தீரப்பா. மட்டுமல்ல, ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னீரப்பா. அங்கே ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக எங்களை வைத்திருக்கின்றபடியா ஸ்தோத்திரம். கேட்ட மக்களுக்கு தாரும், அப்பேற்பட்ட கிருபையை தாரும், ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமென்.
பாடல்களையும் செய்திகளையும் கேட்டு நம்பிக்கையின் வாசல் அருகே வந்திருக்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் இயேசு ஆசீர்வதிப்பாராக. வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து விட்டீர்களா? தினமும் நம்பிக்கையை தளர்ந்து விட்டு விட்டீர்களா? இதோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் வாசல் திறந்திருக்கிறது. உங்கள் சபைகளிலே பாடலுடன் நற்செய்தி அளிக்க எங்களை அழைக்கலாம். நாங்கள் பங்கு பெறும் கூட்டங்கள் கன்வென்ஷன் கூட்டங்கள், கிராம நற்செய்தி கூட்டம், கதாபிரசங்கம், வாலிபர் ஐக்கிய சங்கம், பெண்கள் ஐக்கிய சங்கம். எங்கள் விலாசம் சுவிசேஷகர் M. David Raja, நம்பிக்கையின் வாசல் ஊழியம், ஆலுவிளை, மூலச்சல், மேய்க்கா மண்டபம் மஞ்சள், கன்னியாகுமரி மாவட்டம். எங்களது செல் நம்பர் ஒன்பது எட்டு நான்கு ரெண்டு ஏழு ஒன்பது நாலு ஐந்து ஏழு மூணு மற்றும் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று நான்கு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்.
நம்பிக்கை இழந்திடாதே, நாள் உனக்கு அருகில் உண்டு. இயேசுவை நீ மறந்திடாதே, என்றும் அவர் துணையும் உண்டு.
நம்பிக்கை இழந்திடாதே, நான் உனக்கு அருகில் உண்டு. இயேசுவை நீ மறந்திடாதே, என்றும் அவர் துணையும் உண்டு.
நம்பாதே, உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே.
நம்பாதே உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே.
சொந்தமில்லை பந்தமில்லை, வந்த வழி நிலையில் இல்லை. சோகம் தன்னை பகிர்ந்து கொள்ள தாகம் தீர்க்க யாரும் இல்லை. மாயைதான் உலகம் மாயைதான், ஏமாற்றும் உலகில் மாயைதான்.
நம்பாதே உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே.
நம்பாதே உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே.